முக்கிய செய்தியை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் மோகன் செய்தி அரங்கிலிருந்து இணைகிறார். மோகன், இனி உங்களிடம்.
முக்கிய செய்தி, அரசு சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள முகாமை புறக்கணிப்பதாக மாஞ்சோலை கிராம மக்கள் அறிவித்திருக்கின்றனர். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். அரசு சார்பில் ஏற்படுத்தப்பட்ட முகாமினை மாஞ்சோலை மக்கள் புறக்கணிப்பதாக அறிவித்திருக்கின்றனர். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். அரசு சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள முகாமினை புறக்கணிப்பதாக மாஞ்சோலை மக்கள் அறிவிப்பு வெளியிட்டிருக்கின்றனர். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். அரசு சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள முகாமினை புறக்கணிப்பதாக மாஞ்சோலை மக்கள் தெரிவித்திருக்கின்றனர். அரசு சார்பில் ஏற்படுத்தப்பட்ட முகாமினை புறக்கணிப்பதாக மாஞ்சோலை மக்கள் அறிவித்திருக்கின்றனர். இது பற்றிய முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ஆல்வின் இணைப்பில் இணைகிறார். ஆல்வின், வணக்கம். மாஞ்சோலை மக்களுக்கு அரசு சார்பில் ஏற்படுத்தப்பட்ட முகாமினை அவர்கள் புறக்கணிப்பதாக அறிவித்திருக்கின்றனர். இது பற்றிய முழுமையான விவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
திருநெல்வேலி மாவட்டம் மாஞ்சோலை இந்த மலை கிராமங்கள்ல இருக்கக்கூடிய மக்களுக்கு கடந்த மாதமே 14ஆம் தேதி முதலே அவர்களுக்கான தேயிலை தோட்டங்களுக்கான அந்த பணிகள் எல்லாம் நிறுத்திவிட்டதாக பிபிடிசி நிர்வாகம் முழுமையாக அறிவித்து விட்டது. இந்த அறிவிப்பு ஒருபுறம் இருக்கக்கூடிய அதே நிலையில் அவர்களுக்கான அந்த வேலை வாய்ப்பு இல்லாத நிலையில அவர்களுக்கான வருவாய் இழப்பு என்பது தற்போது ஏற்பட்டிருக்கிறது. வேலை வாய்ப்பு முழுமையாக நின்று விட்டது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில அந்த மக்களை கீழே இறங்குவதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை தற்போது மாவட்ட நிர்வாகம் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டு வரக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. வனத்துறை சார்பிலும் சரி, மற்றபடியான அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கைகள் ஒருபுறம் ஏற்படுத்தப்பட்டு வரக்கூடிய அதே சூழல் நிலையில தற்போதைய நிலையில மக்களுக்கு அங்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள அரசு சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள அந்த முகாமை மக்கள் புறக்கணிப்பதாக அறிவித்திருக்கிறார்கள். இந்த முகாமை அவர்கள் புறக்கணிப்பதற்கான பிரதானமான காரணத்தை அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். தங்களது பிரதான கோரிக்கை அரசினுடைய சார்பில் அங்கு நிரந்தரமான வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி தர வேண்டும், அந்த தோட்ட நிர்வாகங்களை அரசை ஏற்று நடத்த வேண்டும் அப்படிங்கிறதா தங்களது நீண்ட நாள் கோரிக்கை என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அப்படி இல்லாத பட்சத்தில் தங்களுக்கு அங்கேயே நிலத்தை வழங்கி அடுத்த கட்டமான வாழ்வாதாரத்திற்காவது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இல்லாத பட்சத்தில் 20 லட்சம் நிதி உதவியோடு தங்களை கீழே இறக்கி இங்கு நிலத்தை வழங்கினால் கீழே வருவதற்கு தயார் என்றும் மக்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இப்படியெல்லாம் இல்லாத பட்சத்தில் தற்போது அரசு சார்பில் அங்கு மணிமுத்தாறில் முகாம் என்பது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த முகாமில் ஆதார் அட்டை, அதே போன்று ரேஷன் அட்டை, வாக்காளர் அட்டைகளில் தங்களது முகவரிகளை மாற்றிக்கொள்வதற்கும் வங்கி மூலமாக லோன் பெறுவதற்குமான ஏற்பாடுகளை செய்வதற்கான உதவியாக அங்கு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர்கள் அந்த முகாமை புறக்கணிப்பதாக அறிவித்திருக்கிறார்கள். ஏற்கனவே வருகை தந்த சாராட்சியர் தலைமையிலான குழுவினர் உங்களது கிராமங்களிலே அதற்கான முகாம் ஏற்பாடு செய்யப்படும் என்று முதலில் அறிவித்துவிட்டு தற்போது மணிமுத்தாறில் அதற்கான முகாமை ஏற்பாடு செய்திருப்பதாக அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அதனால் தாங்கள் புறக்கணிப்பதாக அவர்கள் வலியுறுத்தி இருக்கிறார்கள். மக்கள், அங்கு இருக்கக்கூடிய மக்கள் தற்போதைய நிலையில் கீழே இறங்கி வந்தால் எந்த இடத்திற்கு தங்களது முகவரிகளை மாற்றுவது, வீடு இல்லாதவர்கள் எந்த கிராமங்களுக்கு தங்களுக்கான முகவரியை மாற்றுவது, தங்களுக்கான அடுத்த கட்ட வாழ்வாதாரம் எந்த இடத்திலிருந்து இருக்கிறது என்று தெரியாத ஒரு நிலையில் இந்த முகாம் தங்களுக்கு பயன்படாத ஒரு சூழல் இருப்பதாக ஒரு தகவல் சொல்லியிருக்கிறார்கள். மற்றொரு தகவல், வருகின்ற 8ஆம் தேதி இந்த மாஞ்சோலை விவகாரம் தொடர்பான வழக்கு என்பது நீதிமன்றத்தில் வருகை தர இருக்கிறது. அப்படி வருகை தருகின்ற போது அதில் நீதிமன்றம் என்ன மாதிரியான முடிவுகளை எடுக்க இருக்கிறது, அந்த வழக்கினுடைய நகர்வுகள் என்னவாக இருக்கும், அதையெல்லாம் பார்த்துவிட்டு அடுத்த கட்ட நடவடிக்கைகளை நிர்வாகம் எடுக்கலாம். ஆனால் தற்போது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய முகாம் தங்களுக்கு பெரிய பயனளிக்கக்கூடியதாக இருக்காது என்றும் அதன் காரணமாகவே இந்த நிலையை நாங்கள் புறக்கணிப்பதாக, இந்த முகாமை புறக்கணிப்பதாக அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள்.
தங்களின் முழுமையான விவரங்களுக்கு நன்றி ஆல்வின்.
நகைக்கு டிஸ்கவுண்டா ஆடிக்கு.